ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி பருப்பு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஈஸியான மெத்தடில் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இனி நம்ம இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திருக்கேன். ஜீரகம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இனி நம்ம இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும், கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு பத்தாட்டினா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஸ்லோவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி சுருங்கிடும், அப்போ நல்லாயிருக்கும். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேகட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆயிடுச்சு. நம்ம இனி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நீ நம்ம இதில் அரிசி பருப்பு ஊற வச்சு கழுகி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி பருப்பு ஊற வச்சு கழுகி எடுத்து வச்சுருக்கேன். நீ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் போடலாம். அரிசி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், அரிசி சேர்த்தாச்சு. இனி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிளாஸ் அரிசி பருப்பு சேர்த்து எடுத்திருந்தேன். ஒன்றரை கிளாஸ்க்கு நம்ம மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் சேர்த்திக்கோங்க. குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும். மூணு விசிலுக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மூணு விசில் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். மூணு விசில் எடுத்தாச்சு. இனி நம்ம மூடி திறந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூடு சூடாக பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனி நம்ம இது சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்வ் பண்ணியாச்சு. சுடு சுட பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க கூடிய எதுவுமே வேண்டாம். இதே நல்லா சொடுக்குன்னு இருக்கும். இது கூட வப்படம் வச்சு இல்லை உருளைக்கிழங்கு வறுத்தது இருந்தாலும் ஓகே. ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் பருப்பு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.